புதுச்சேரியில் புனித பேட்ரிக் முதுநிலை பள்ளியில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது ஒரு சிறப்பு பார்வை. புதுச்சேரி சாரதாம்பாள் நகரில் அமைந்துள்ள புனித பேட்ரிக் முதுநிலை பள்ளியில் பொங்கல் தின விழா வழக்கமான உற்சாகத்துடன் இன்று ஜனவரி பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் சனிக்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் தொடக்கப்பள்ளி வளாகத்திலும், காலை பத்து மணி அளவில் மேல்நிலைப்பள்ளி வளாகத்திலும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவிற்கு பள்ளியின் தாளாளர் திரு ஃபெடரிக் அவர்கள் தலைமை தாங்கி சிறப்பு விருந்தினர்களை அறிமுகப்படுத்தி கௌரவித்தார். இந்த நிகழ்ச்சிக்கு புதுவை பல்கலைக்கழக தமிழ் பேராசிரியர் முனைவர் லட்சுமி தத்தை அவர்களும், பள்ளியின் முன்னாள் மாணவர் திரு ராஜராஜன் அவர்களும் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி பொங்கல் விழா குறித்த சிறப்பினை மாணவர்களுக்கு எடுத்துரைத்து கரும்பு வழங்கி மகிழ்வித்தார்கள். எட்டாம் வகுப்பு மாணவன் செல்வன் அஷில் பொங்கல் விழா குறித்த சிறப்பு செய்தியினை வழங்கினார். மேலும் இவ்விழாவில் பள்ளியின் மருத்துவ இயக்குநர் திருமதி ஜீதா ஃபெட்ரிக் அவர்களும் ஆலோசனை குழு உறுப்பினர்கள் மற்றும் இருபால் ஆசிரியர் பெருமக்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கு பதினோராம் வகுப்பு மாணவி செல்வி அபிநயா ஸ்ரீ நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க எட்டாம் வகுப்பு மாணவன் செல்வன் அஸ்வந்த் வரவேற்புரை வழங்கினார். பதினோராம் வகுப்பு மாணவி செல்வி நிக்ஷிதா நன்றி நவின்றார். இவ்விழாவின் நிறைவில் மாணவர்களின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இவ்விழாவில் புதுச்சேரியில் சிறப்பாக செயல்பட்டு வரும் தொண்டு நிறுவனங்களுக்கு நாட்டு நலப்பணி திட்டம் மற்றும் சமுதாய நலப்பணி திட்ட தன்னார்வலர்கள் இணைந்து அரிசி மூட்டைகளை வழங்கி மகிழ்வித்தார்கள். நடைபெற்ற இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை தமிழ்துறை சார்ந்த ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை பள்ளியின் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ.
வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
வண்ணமங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி.
இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி.
இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏய் தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏய் தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு. தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
முப்பாட்டன் காலம் தொட்டு முப்போகம் யாரால, கல்மேடு தாண்டி வரும் காவேரி நீரால, சேத்தோட சேர்ந்த வெத நாத்து விடாதா, நாத்தோட சேதி சொல்ல காத்து வராதா, செவ்வாழ செங்கரும்பு சாதி மல்லி தோட்டந்தான், எல்லாமே இங்கே இருக்க ஏதுமில்ல வாட்டந்தான்.
நம்ம சொர்க்கம் என்பது மண்ணில் உள்ளது, வானில் இல்லையடி. நம்ம இன்பம் என்பது கண்ணில் உள்ளது, கனவில் இல்லையடி.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
மாசம் பிறந்துருச்சு, இனி தனம் சேரும் நாளாச்சு.
அச்சு வெல்லம் பச்சரிசி பொங்கலாச்சு.
அப்ப பொங்க வச்சு பாட்டுபடி நம்ம தமிழர் புகழ உலகில் நாட்டும்படி, நம்ம தமிழர் புகழ உலகில் நாட்டும்படி. போடு கொலவ போடு, இது நம்மோட தமிழர் திருநாளு. ஆடி பாடி கூடு, இது பொன்னான உழவர் திருநாளு. வீரம் விளைஞ்ச மண்ணு, அதில் இறங்கி உழடா விளையும் பொண்ணு. ஊரு பசிய தீர்க்கும் நம்ம விவசாயி தான் ரெண்டு கண்ணு. மாட்ட வணக்கம் மானமுள்ள மனுஷ பயலுக நாங்க. மாப்புள்ள போல பொங்க சீரும் பொங்கி குவியுது போங்க. போடு கொலவ போடு, இது நம்மோட தமிழர் திருநாளு. ஆடி பாடி கூடு, இது பொன்னான உழவர் திருநாளு.
ஆஹா போடு.
நம்மோட தமிழர் திருநாள், ஆடி பாடி கூடு, இது பொன்னான உழவர் திருநாள்.
At the same time, keep focus on the study, okay? Remember that, please convey our Pongal wishes all at home. சரியா? பொங்கலோ பொங்கல் sir, Pongalo Pongal. One more time, Pongalo Pongal.